பெற்றுக்கொள்ளும் விதத்தில் ஜெபிப்பது எப்படி? இரண்டு வார செய்தி தொடர், இரண்டாவது வாரம், செய்தி நான்கு, வெற்றிகரமான ஜெபத்திற்கு அத்தியாவசியமான விஷயங்கள். பரிசுத்த ஆவியானவரின் நடத்துதலின்படி ஜெபியுங்கள். திரும்பவும் உங்களோடு இருப்பது நன்றாக இருக்கிறது. பெற்றுக்கொள்ளும் விதத்தில் ஜெபிப்பது எப்படி என்ற தலைப்பில் நம் அன்றாட வாழ்க்கையில் மிகவும் அதிகமான முக்கியத்துவம் உடைய செய்திகளை நாம் எல்லோரும் ஒன்றாய் சேர்ந்து தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகின்றோம். வெற்றிகரமான ஜெபத்திற்கு தேவையான மூன்று முக்கியமான அத்தியாவசியமான விஷயங்களை குறித்து இதுவரை இந்த வாரத்தில் நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். முதலில், தைரியமாய் ஆக்கினை தீர்ப்பின் உணர்வில்லாமல் நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டோம். இரண்டாவதாக, தேவனுடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்ற சரியான நோக்கத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும் என்று நாம் கற்றுக்கொண்டோம். மூன்றாவதாக, நம்முடைய உறவுகளில் எவ்வித மனக்கசப்பும் பகை வைராக்கியமும் இல்லாதவர்களாய் நாம் ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டோம். நாம் மற்றவர்களை மன்னிக்க வேண்டிய சூழ்நிலை அங்கே இருந்தால் கோபத்தையும் தர்க்கங்களையும் ஒதுக்கி வைத்துவிட்டு முதலில் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். காரணம், கோபமும் தர்க்கங்களும் நம் ஜெபங்களுக்கு தடையாக இருக்கின்றன. குறிப்பாக கணவன் மனைவியுடனே ஜெபங்களுக்கு இவை தடையாய் இருக்கின்றன. வெற்றிகரமான ஜெபத்திற்கு அத்தியாவசியமாய் தேவைப்படுகிற அடுத்த முக்கியமான விஷயத்தை குறித்து இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். இதை மிகவும் எளிமையாக இவ்வாறாக சொல்லலாம். பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலில் ஏறெடுக்கப்படுகிற ஜெபம் மட்டுமே தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற ஒரே ஜெபமாக இருக்கிறது. உண்மையில் இது நம்முடைய ஜெபங்களுக்கும் அப்பாற்பட்டதாய் இருக்கிறது. இது கிறிஸ்தவ ஜீவியத்தின் ஒவ்வொரு பகுதிக்கும் பொருந்துகிறது. பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலில் நடத்தப்படுகிற கிறிஸ்தவ ஜீவியம் மட்டுமே தேவனுக்கு பிரியமானதாய் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதாய் இருக்கிறது. பவுல் இதை ரோமர் எட்டாம் அதிகாரத்திலே வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் அவர் சொல்கிறார், மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அதுதான் ஒரு நபரை தேவனுக்கு மகனாக மகளாக உருவாக்குகின்றது. அதாவது தேவனுடைய ஆவியானவரால் வழிநடத்தப்படுகிற வாழ்க்கை முறைதான். மறுபடியும் பிறந்து ரட்சிக்கப்பட்ட ஒரு நபரை தேவனுடைய மகனாக மகளாக உருவாக்குகிறது. பாருங்கள், தேவனுடைய பிள்ளையாய் மாறுவதற்கு நீங்கள் தேவனுடைய ஆவியானவரால் மறுபடியும் பிறக்க வேண்டும். இதுதான் ஆரம்ப அனுபவம். இது இல்லாமல் நீங்கள் கிறிஸ்தவ ஜீவியத்திற்குள் நுழைய முடியாது. ஆனால் தேவனுடைய மகனாய் மகளாய் வாழ வேண்டும் என்றால் நீங்கள் தொடர்ந்து பரிசுத்த ஆவியானவரால் தேவனுடைய ஆவியானவரால் வழிநடத்தப்பட வேண்டும். இன்றைக்கு மறுபடியும் பிறந்து ரட்சிக்கப்பட்ட பலருக்கு தங்களுடைய கிறிஸ்தவ ஜீவியத்தில் மெய்யாகவே பரிசுத்த ஆவியானவரால் எவ்வாறு வழிநடத்தப்பட வேண்டும் என்பது தெரியாது. இது குறிப்பாக ஜெபத்தை குறித்த விஷயத்தில் உண்மையாக இருக்கிறது. பிறகு இந்த அதிகாரத்தின் பின்பகுதியில் ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் இருபத்தி ஏழாம் வசனங்களிலே இவ்வாறாக சொல்கிறார். இருபத்தி ஆறாம் வசனம், அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களிலே நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாது இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்குக்கு அடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். இருபத்தி ஏழாம் வசனம், ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார். நாம் பலவீனர்களாய் இருக்கிறோம் என்று பவுல் சொல்கிறார். இது சரீர பலவீனம் அல்ல, இது மனவியாதியும் அல்ல. இது நம்முடைய பழைய விழுந்து போன மாம்ச சுபாவமாய் இருக்கிறது. எதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்று நாம் அறியாது இருக்கிற நிலைதான் நம் பலவீனமாக இருக்கிறது. இந்த வசனத்திற்கு வித்தியாசமான அர்த்தங்கள் கொடுக்கப்படுகின்றன. எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்பது நமக்கு தெரியாது என்று சிலர் சொல்கின்றனர். எவ்வாறு ஜெபிக்க வேண்டும் என்பது நமக்கு தெரியாது என்று மற்றவர்கள் சொல்கின்றனர். இந்த இரண்டுமே உண்மை என்றுதான் நான் விசுவாசிக்கின்றேன். எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்பது நமக்கு தெரியாது, எவ்வாறு ஜெபிக்க வேண்டும் என்பதும் நமக்கு தெரியாது. சில நேரங்களிலே எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்பது நமக்கு தெரியும் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் அதை குறித்து எவ்வாறு ஜெபிக்க வேண்டும் என்பது இன்னும் நமக்கு தெரியவில்லை என்பதுதான் உண்மை. நாம் அப்படியே செய்வதறியாது நிற்கின்றோம். இதற்கு தேவன் தரும் தீர்வு இதுதான். நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நடத்த வேண்டும், நாம் எப்படி ஜெபங்களை ஏறெடுக்க வேண்டும் என்பதில் நமக்கு உதவி செய்யும்படி அவர் வருகின்றார். ஆகையால் பவுல் இங்கு சொல்கிறார், பரிசுத்த ஆவியானவர் வருகிறார். நாம் அவருக்கு இணங்கி கீழ்ப்படிந்து நம்மையே ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்மீது ஆளுகையும் எடுத்துக்கொள்கிறார். அப்பொழுது நம் மூலமாய் ஏறெடுக்கப்பட வேண்டிய ஜெபத்தை அவர் ஏறெடுக்கின்றார். பவுலின் வார்த்தைகள் நமக்காகவே தனிப்பட்ட விதத்தில் இங்கு வெளிப்படுத்தப்படுகின்றன. அவர் சொல்கிறார், ஆவியானவர் தாமே வார்த்தைகளில் விவரிக்க முடியாத பெருமூச்சுகளோடு நமக்காக பரிந்து பேசுகிறார். உடனே அடுத்த வசனத்தில் ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படி பரிசுத்தவான்களுக்காக பரிந்து மன்றாடுகிறார் என்று எழுதுகிறார். ஒரு விதத்தில் பார்த்தால் வெற்றிகரமான ஜெபத்திற்கு ரகசியம் அதன் ஆளுகையை பரிசுத்த ஆவியானவரிடம் விட்டுவிடுவதுதான். நாமாகவே முன்வந்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவரிடமே அதை முழுமையுமாய் விட்டுவிட வேண்டும். மெய்யாகவே நம் மூலமாய் ஜெபிக்க வேண்டிய ஜெபத்தை அவரே ஏறெடுக்கும்படி நாம் அவருக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். இந்த வகையான ஜெபம் பல்வேறு வழிகளில் வரும் என்று பவுல் இங்கு சொல்வதை நாம் கவனிக்க வேண்டும். அவர் இங்கு சொல்கிற ஒரு வழி, வார்த்தைகளில் விவரிக்க முடியாத சொல்லனா பெருமூச்சுகளின் வழியாக ஜெபம் வெளிப்படுவதாகும். இப்படிப்பட்ட ஜெபம் ஜனங்கள் மூலமாக ஏறெடுக்கப்படும் பொழுது, நான் அங்கே இருந்திருக்கிறேன், அது நமக்குள் ஒரு வலிமையான அசைவை உண்டாக்குகிறது. இது கிட்டத்தட்ட நடுக்கத்தை நமக்குள் உண்டு பண்ணுகிற ஒரு அனுபவமாகவும் இருக்கிறது. மெய்யாகவே நாம் ஜெபிக்க வேண்டிய பல விஷயங்கள் வார்த்தைகளில் விவரிக்க முடியாத அளவிற்கு ஆழமானவைகளாய் இருக்கின்றன. நாம் வழக்கமாய் பேசுகிற வார்த்தைகள் இப்படிப்பட்ட ஜெபங்களை ஏறெடுப்பதற்கு போதுமானவைகளாய் இருக்காது.
நம் ஒவ்வொருவருக்கும் உள்ளே ஆழத்தில் நம்முடைய சிறிய மனதை காட்டிலும் மிகவும் பெரிய ஒன்று இருக்கிறது. வேதாகமம் அதை நம்முடைய ஆவி என்று அழைக்கிறது. நம்முடைய ஆவி எப்பொழுதுமே தேவனை குறித்து பசிதாகமுள்ளதாய் அவ்வளவு வாஞ்சையுள்ளதாய் இருக்கிறது. நம்முடைய ஆவி தேவனை அடையும்படி நாடுகின்றது. ஜெபத்தில் தேவனிடம் வெளிப்படுத்தப்படும்படி அநேக காரியங்களை நம்முடைய ஆவி தனக்குள் அடக்கி வைத்திருக்கிறது. நம்முடைய குறுகிய சிறிய மனம் சரியானதென்று நியாயமானதென்று வரையறுக்கிற காரியங்களுக்குள் நம்மை சுருக்கிக் கொள்வோம் என்றால் நம்முடைய ஆவி தன்னையே முழுமையுமாய் வெளிப்படுத்தப்படுவதற்கு அங்கு இடமில்லாமல் போய்விடும். ஆக பலனுள்ள விதத்தில் பதில் பெறத்தக்க ஜெபத்தை ஏறெடுக்கும்படி பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆவியை விடுவிக்கும் வழிமுறைகளில் ஒன்று வார்த்தைகளில் விவரிக்க முடியாத ஆழமான பெருமூச்சுகளோடு ஜெபிக்க செய்வதாகும். இது ஒரு வகையான ஜெபம். ஜெபிப்பதில் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிற இன்னொரு வழி நம்முடைய சொந்த மொழியில் சரியான ஜெபத்தை நமக்கு கொடுப்பதாகும். ஆனால் அது நாமாகவே சிந்தித்து ஏறெடுத்திராத ஒரு ஜெபமாகும். நாமாகவே அந்த ஜெபத்தை செய்திருக்க மாட்டோம். பிரிட்டிஷ் இராணுவத்தில் நான் ஒரு போர் வீரனாக இருந்தேன். ஆனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தனிப்பட்ட விதத்தில் அப்பொழுது நான் அறிந்திருக்கவில்லை. நான் இருந்த பட்டணத்தில் வாழ்ந்த ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தார் என்னையும் சக போர் வீரன் ஒருவனையும் தங்களுடைய வீட்டிற்கு அழைத்தனர். ஒரு ஞாயிறு மாலை தங்களோடு இரவு உண்ண வரும்படி அவர்கள் எங்களை அழைத்திருந்தனர். ஆகையால் நாங்கள் அவர்களை வீட்டுக்கு சென்றோம். அவர்கள் எல்லோருமே உண்மையான கிறிஸ்தவர்களாய் இருந்தனர். அப்படிப்பட்ட ஒரு வீட்டிற்குள் நான் ஒருபோதும் சென்றதில்லை. முதலில் தங்களுடைய உணவை ஆசீர்வதிக்கும்படி அவர்கள் தேவனிடம் ஜெபித்தனர். இப்படியெல்லாம் ஜெபிக்கக்கூடிய ஒரு வீட்டிற்கு அதற்கு முன் நான் சென்றதில்லை. அந்த சூழ்நிலைக்கேற்றவாறு நான் என்னை சரிப்படுத்திக் கொண்டேன். இரவு உணவு மிகவும் ருசியாக இருந்தது. நாங்கள் சாப்பிட்டு முடித்தோம். அந்த சூழ்நிலையோடு பொருந்தி விட்டது போல நான் உணர்ந்தேன். அப்பொழுது உணவின் முடிவில் எந்த முன் அறிவிப்பும் கொடுக்காமல் ஒவ்வொருவரும் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டனர். அங்கே உணவு மேஜையை சுற்றி ஏழு எட்டு பேர் இருந்தோம். ஒருவரை தொடர்ந்து அடுத்தவர் என வரிசையாக அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருப்பதை நான் சீக்கிரமாய் கவனித்தேன். என் நேரம் சீக்கிரமாய் வருகின்றது என்பதை என் கணக்கு எனக்கு காண்பித்தது. என் வாழ்க்கையில் அதுவரை நான் சத்தமாக ஒருபோதும் ஜெபித்ததில்லை. பயத்தில் நான் அடங்கி போனேன். என் நேரம் வந்தபோது என்ன நடக்கப் போகிறது என்று எனக்கு தெரியவில்லை. என் வாயை நான் திறந்து, கர்த்தாவே, நான் விசுவாசிக்கிறேன், என் அவிசுவாசம் நீங்க எனக்கு உதவி செய்யும் என்ற வார்த்தைகளை சத்தமாக சொன்னேன். இந்த வார்த்தைகள் வேதாகமத்தில் இருக்கின்றன என்பது கூட எனக்கு தெரியாது. ஜெபிக்கும் விஷயத்தில் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்யக்கூடிய இரண்டு வழிகளை குறித்து நான் பேசினேன்.
முதலில் வார்த்தைகளில் விவரிக்க முடியாத ஆழமான பெருமூச்சுகளோடு பரிந்து மன்றாடுகிறார். அடுத்ததாக நம்முடைய சொந்த மொழியில் நமக்கு ஒரு ஜெபத்தை கொடுத்திருக்கிறார். அது நாம் ஒருபோதும் சிந்தித்திராத ஒரு காரியமாக இருக்கும். இப்பொழுது ஜெபிக்கும் விஷயத்தில் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்யக்கூடிய மூன்றாவது வழியை பார்ப்போம். அது அறியாத ஒரு மொழியில் ஜெபிப்பதாகும். இதை குறித்து புதிய ஏற்பாட்டில் பலமுறை சொல்லப்பட்டிருக்கிறது. சிலருக்கு இதை புரிந்து கொள்வது கடினமாக இருக்கிறது. இதை முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியாது என்பதுதான் உண்மை. இது நம்முடைய ஆவியின் ஒரு செயலாக இருக்கிறது. இது நம்முடைய குறுகிய மனதினால் முழுமையுமாக புரிந்து கொள்ளக்கூடிய திராணிக்கும் அப்பாற்பட்டு செல்கிறது. ஆனால் தேவனுக்கு நன்றி. காரணம், கிறிஸ்தவ ஜீவியத்தின் அனுபவம் நம்முடைய மனம் புரிந்து கொள்ளக்கூடிய திராணியின் எல்லைகளுக்கு உட்பட்டதல்ல. அது நம்முடைய மனதின் புரிதலுக்கு கட்டுப்பட்டதும் அல்ல. தேவனுக்கு நன்றி. காரணம், நம்முடைய குறுகிய சிறிய மனதை காட்டிலும் பெரிய தேவனை நாம் ஆராதிக்கின்றோம். ஒரு ஜெப மொழியை பரிசுத்த ஆவியானவர் மூலம் நமக்கு கொடுப்பதன் மூலம் தேவன் நம்மை நம்முடைய வாழ்க்கையின் மீது நம் மனம் செலுத்தும் ஆதிக்கத்திலிருந்து விடுதலையாக்குகின்றார். நிஜமாகவே இருக்கிற ஒரு மொழியில் நாம் ஜெபிக்கின்றோம். ஆனால் இந்த மொழியின் வார்த்தைகள் நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. இந்த புதிய ஜெப மொழியில் என்ன ஜெபிக்கப்பட வேண்டுமோ அதை நம் மூலமாய் ஜெபிக்கும்படி நாம் அவருக்கு இடம் கொடுக்கின்றோம். இன்று இந்த உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான கிறிஸ்தவர்கள் இந்த அனுபவத்திற்குள் நுழைகின்றனர். புதிய ஏற்பாட்டில் இதை குறித்து எழுதப்பட்டிருக்கிற சத்தியங்களோடு இந்த அனுபவம் அப்படியே ஒத்திருக்கிறது என்று கண்டு கொள்கின்றனர். ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் இரண்டாம் மற்றும் நான்காம் வசனங்களில் பவுல் இதை குறித்து என்ன சொல்கிறார் என்பதை கவனிப்போம். இரண்டாம் வசனம், ஏனெனில் அந்நிய பாஷையில், அதாவது அறியாத மொழியில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடினாலே அவன் மனுஷனிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். நான்காம் வசனம், அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கு தானே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். ஆக அறியாத மொழியாகிய இந்த ஜெப மொழியில் நாம் ஜெபிக்கும் பொழுது நாம் என்ன செய்கின்றோம்? நாம் மூன்று காரியங்களை செய்கின்றோம் என்று பவுல் சொல்கிறார். முதலில் நாம் நேரடியாக மனுஷரிடம் அல்ல, தேவனிடம் பேசுகின்றோம். நம்முடைய குறுகிய மனதினால் முழுமையாய் புரிந்து கொள்ள முடியாத ஆழமான வலிமையான ஞானத்திற்கு அடுத்த காரியங்களை நாம் பேசுகின்றோம். ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் பதினாலு பதினைந்து வசனங்களிலே இவ்வாறாக சொல்லுகிறார். எண்ணத்தினாலவெனில் நான் அந்நிய பாஷையிலே விண்ணப்பம் பண்ணினால் என் ஆவி விண்ணப்பம் பண்ணுமே என்று என் கருத்து பயனற்றதா இருக்கும். இப்படி இருக்க செய்ய வேண்டுவது என்ன? நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன். நான் ஆவியோடு பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன். நாம் இவ்வாறாக ஜெபிக்க வேண்டும் என்பதற்கு பல்வேறு வாய்ப்புகள் நமக்கு இருக்கின்றன என்பதை கவனிக்க வேண்டும். சில நேரங்களில் நாம் நம்முடைய மனதிலிருந்து ஜெபிக்கின்றோம். அதாவது நமக்கு புரிகின்ற வார்த்தைகளை கொண்டு நாம் ஜெபிக்கின்றோம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நம்மீது ஆளுகை செய்யும்படி நாம் இடம் கொடுக்கின்றோம். நமக்கு புரியாத ஒரு மொழியிலிருந்து வார்த்தைகளை பேசி நம் ஆவியின் மூலம் நாம் ஜெபிக்கின்றோம். ஆனால் வேத வசனத்தின்படி பார்க்கும் பொழுது நாம் தேவனிடம் நேரடியாக பேசுகின்றோம், நாம் ரகசியங்களை பேசுகின்றோம், நாம் தேவனுடைய ரகசியங்களில் பங்கடைகின்றோம், நமக்கு நாமே பக்தி விருத்தி உண்டு பண்ணிக் கொள்கிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்பொழுது ஜெபத்தின் இன்னொரு முக்கியமான அம்சத்தை குறித்து பார்ப்போம். ஜெபம் என்பது ஆவிக்குரிய யுத்தத்தில் ஒரு முக்கியமான ஆயுதமாக இருக்கின்றது. எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் அவர் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். எந்த சமயத்திலும், அதாவது எல்லா சமயங்களிலும், சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி, ஆவியானவரால் ஜெபம் பண்ணி. இது ஆவிக்குரிய யுத்தத்தின் சூழ்நிலை குறித்து பேசுகிறது. மற்ற காரியங்களின் மத்தியில் ஜெபம் என்பது வல்லமையான ஒரு ஆவிக்குரிய ஆயுதமாக இருக்கிறது. நான் இதை கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஒரு ஏவுகணைக்கு ஒப்பிடுவேன். ஒரு கண்டத்திலிருந்து ஆயிரக்கணக்கான மைலுக்கு அப்பால் இன்னொரு கண்டத்தில் இருக்கும் எதிரியின் ஆயுத தளத்திற்கு எதிராக இந்த ஏவுகணை ஏவ முடியும். ஆனால் அந்த ஏவுகணை வெற்றிகரமாக தன் இலக்கை தாக்க வேண்டுமென்றால் அதன் கம்ப்யூட்டர் சரியாக வேலை செய்ய வேண்டும். இது ஒரு சிறிய உவமை என்று நான் விசுவாசிக்கின்றேன். நாம் பரிசுத்த ஆவியானவருக்குள் ஜெபிக்க வேண்டுமென்றால் பரிசுத்த ஆவியானவர் தான் கம்ப்யூட்டரை இயக்க வேண்டும். நாம் எதற்கு எதிராக ஜெபிக்க வேண்டுமோ அந்த இலக்கை அவர்தான் தீர்மானிக்க வேண்டும். சரி, இப்பொழுது நாம் எபேசியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் பவுல் என்ன சொல்கிறார் என்பதை பார்த்து இந்த செய்தியை முடிப்போம். இருபதாம் வசனம், நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதுக்கு மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படி நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு என்று வசனம் சொல்கிறது. நம்முடைய ஜெபங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதில் நமக்குள் கிரியை செய்கிற வல்லமையை சார்ந்திருக்கிறது. எது அந்த வல்லமை? உண்மையில் அதுதான் பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாக இருக்கிறது. அவர் நமக்குள் அதிகமாய் கிரியை செய்ய செய்ய நம்முடைய ஜெபங்களுக்கு அதிக அதிகமான பலன்களும் பதில்களும் கிடைத்து கொண்டே இருக்கும். ஆமென்.